வணக்கம். Moral of the story, எளியவருக்கு இறைவன் இறங்குவான் அப்படின்றத சொல்ற ஒரு கற்பனை கதை. கதைக்களம் ஒரு கடற்கரை. கடற்கரை ஓரத்துல சின்ன சின்ன இந்த கடல் பறவைகள் வந்து கூடு கட்டி வாழுது. தான் அந்த மணல் லேசாக பள்ளம் மாதிரி தோண்டி அதில் சருகுகளை போட்டு அதில் முட்டையிட்டு வைக்கும். சரிங்களா? அது வந்து அலையை ஒட்டி தான் இருக்கும். கடல் அலை வந்து ரொம்ப பெரிய அலை மாதிரி, ரொம்ப பெரிய அலை வந்தால் மட்டும்தான் அந்த கூடுக்கு ஏதாவது சேதாரமாகும். அப்படிதான் அதோட அமைப்பு இருக்கும். ஒரு நாள் கடல் வந்து மிகுந்த சீற்றம் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூடு கிட்ட வந்து வந்து போகுது. அப்போதான் அந்த அந்த ஜோடிகள், அந்த ஆண் பறவை பெண் பறவை, அந்த ஜோடிகள் அப்போதான் முட்டையிட்டு வச்சிருந்தது. இந்த அலை வர்றதை பார்த்து அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. பார்த்தா மேலும் மேலும் அந்த அலை சீற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து அவங்க இந்த கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு கடல்கிட்ட பேசுகிறாங்க. என்னென்னு பேசுகிறாங்கன்னா, ஏன்பா இது உனக்கு நியாயமா? இது மாதிரி வந்து இவ்வளோ உன்னுடைய கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? எங்கள் கூட்டு கிட்ட கிட்ட வந்துட்டு போறியே, நாங்கள் இப்போ தானே முட்டையிட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு பேசுகிறாங்க. கடல் அரசன் ரொம்ப இது வம்படியா, இது எல்லாமே இந்த கடல் கடற்கரை எல்லாமே என்னுடைய ப்ராப்பர்ட்டி, என்னுடைய சொத்து. இதில் நீங்கள் யார் கூடு கட்ட சொன்னது? எனக்கு தேவைன்னா என்னுடைய கையை நான் எவ்வளோ தூரம்னாலும் நீட்டுவேன், என்னுடைய அலையை நான் எவ்வளோ தூரம்னாலும் வந்துட்டு போவேன் அப்படின்னு ஒரு மாதிரி இருமாப்போட பேசுகிறாரு. இவங்க வந்து மறுபடியும் ஒரு அலை வருது. இப்போ நான் தான் சொல்கிறேன்ல, ஏன் இப்படி எங்களை தொல்லை பண்ணுற அப்படின்னு பறவைகள் கேட்குது. அதுதான் கடல் அரசனுக்கு கோவம் வந்துடுச்சு. ஓ, உங்களுக்கு என்னையே எதிர்த்து பேசுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஸ்வீப், பெரிய அலை விட்டாரு. அந்த முட்டைகளை லவட்டிக்கிட்டு போயிட்டாரு. ஓகேங்களா? அலை வந்தோடனே ரெண்டு பறவைகளும் பறந்துருச்சு சட்டுன்னு. முட்டைகள் பறி போயிடுச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆஹா, நம்மளுடைய குழந்தைங்களை இவங்க முட்டைகள் போயிடுச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. சினிமா போன மாதிரி ஃபஸ்ட்டு அழுவாங்க, அப்புறம் கோவம் வரணும். திடீர்னு கோவம் வருது. உனக்கு இவ்வளோ தண்ணி இருக்கவே தானே நீ இவ்வளோ இதுவாக இருக்கிற, உங்கள் தண்ணியை நான் என்ன பண்ணுறேன், கடலை வற்ற செய்கிறேன் பாரு அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முதல்ல ஆண் பறவை கொஞ்சம் போகுது, போயிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணி அது ஒரு சொட்டு அள்ளுது. அள்ளிட்டு நேராக கொஞ்சம் தூரம் பறந்து வந்து நிலத்துல ஊற்றுது. இதை பார்த்து பெண் பறவையும் சரி நானும் அதையே செய்கிறேன்னு அதுவும் செய்யுது. இதை பார்த்து அது பக்கத்தில் இருந்த அதோட கொலீக்ஸ் அவங்களும் சரி நம்மளும் இதுக்கு துணை போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடல்ல போகிறாங்க. கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து எடுத்து நிலத்துல ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பரவுது. எல்லா பறவைங்களும் இதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் வந்து பட்சி ராஜா கருடனுக்கு தெரிய வருது. தெரிய வந்தவொடனே கருடன் விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா ஒட்டுமொத்த பறவை கூட்டமும் தண்ணியை அள்ளி அள்ளி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் பறந்து வந்து நிலத்துல ஊத்திட்டு இருக்கிறத பார்க்குறாரு. சரி, ஒரு நிமிடம் கண்ணை மூடி தன்னுடைய எஜமானரான நாராயணனை மகாவிஷ்ணு நினைக்கிறாரு. நினைச்ச உடனே அங்கே மகாவிஷ்ணு பிரசன்னமாகறாரு. பிரசன்னம் ஆனோடனே கருடன் தன் பார்வையாலேயே விஷயத்தை கன்வே பண்றாரு. மகாவிஷ்ணு ஒரே ஒரு புன்னகை செஞ்சுட்டு கடலை பார்த்து தன்னுடைய வில்லு எடுத்து இப்படி வச்சு அம்பை எடுத்து பூட்டுறாரு. கடலை வற்ற செய்யற அன்பு. இம்மீடியட்டா கடல் அரசன் பிரபு பிரபுன்னு கத்திக்கிட்டே வந்து காலில் வந்து விழறான். அப்போ மகாவிஷ்ணு கேட்கிறாரு, உன் கடற்கரை ஓரமா எங்கேயோ ஒரு மூலையில இருக்க சின்ன பறவைகள், அவங்க கிட்ட நீ உன்னுடைய வீரத்தை காட்டலாமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இந்த கடலரசன், பிரபு நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிச்சு கேட்கிறாரு. சரி, நீ என்னங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, அந்த பறவைகளுக்கு ஃபேவர் பண்ணுன்றாரு. உடனே அந்த கடலரசன் பறவை அந்த அந்த இளம் ஜோடி தம்பதிகள் கிட்ட அவங்களுடைய முட்டைகளை கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு ஒரு வாக்குறுதியும் தராரு. என்னன்னா, இனி எங்க கடற்கரையில் இருக்க எந்த கடல் பறவையை நான் இப்போ கூட்டியும் நான் கலைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியும் தந்துட்டு போயிடுறாரு. இதுல நம்ம ரெண்டு மாரல் சொல்லலாமே. ஃபர்ஸ்ட் மாரல், எளியோருக்கு இறைவன் வந்து இறங்குவான், ஒன்று. ரெண்டாவது, மிகப்பெரிய பலசாலி ரொம்ப பலம் குறைஞ்சவங்க கிட்ட தான் பலத்தை காட்டக்கூடாது, எக்காரணத்து கொண்டு காட்டக்கூடாது. அப்படி அவர் காட்டினார்னா அதுக்கு அந்த கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு. மீண்டும் விவாதிப்போம்.